ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் பாயாசம் செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் பாயாசம் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி வேக வைக்கிறதுக்காக நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அது சூடான உடனே இப்போ 100 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி அதில் போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து அதை நல்லா வறுத்துக்கிட்டேன். ரொம்ப ப்ரௌன் கலரில் வந்துடக்கூடாது, நார்மலாக அது கொஞ்சம் வறுக்கிற மாதிரி வறுபடணும், அவ்வளோதான். இப்போ அது வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டுருங்க. ஜவ்வரிசி வந்து வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசி எடுத்துருக்கிறதுனால, அதுவும் வறுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை தனியாக வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 1 இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடான பிறகு அதில் நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. அது பொன்னிறமாக ஆன பிறகு கிஸ்மிஸ் பழம், அதாவது காஞ்ச திராட்சை இருக்கும்ல, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டும் நல்லா வறுப்பட்ட உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு சேமியா போட்டு அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு இப்போ நான் 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் திக்கான பாலுன்றதுனால நான் ஒரு 2.5 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சேமியா வந்து அந்த பால்லே நல்லா வேகட்டும். இப்போ சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இந்த சுகர் வந்து நம்மளோட அளவு தாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, நிறைய பேர் நிறைய சுகர் போட்டு விரும்புவாங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சமாக சுகர் இருந்தால் போதும், அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு இப்போ ஒரு 5 இல்லை 6 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி அதையும் சேர்த்து ஒரு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசியை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பால் வந்து நிறையா 2.5 கப் ஊற்றுனதுனால நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்புறம் இந்த ஜவ்வரிசிலையும் கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதுவுமே இதுக்கு போதும். அதையும் நல்லா கலந்து விட்டு அதுவும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சிட்ருக்கிற முந்திரி, கிஸ்மிஸ் பழம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது கொதித்து வந்த உடனே அப்படியே நம்ம சூடாக எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான், நம்ம சாப்பிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப இது ரொம்ப சிம்பிளான பால் பாயாசம். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thank you for வாட்சிங்.